ஆனால் ஒரு அசன் கமிஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது இவர் மேலே சிஏசி ஆக்ட் போட்டு எப்படி போடுவீங்க அதுக்கு ஒரு பேரம் பேசிருக்காங்க இவர் சாகிசர் டாக்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா எங்கள் அப்பா இவ்வளோ நாளாக போராடிட்டு இருந்தாங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க ஏடிஜிபி வரட்டும் அந்த தான் நாங்கள் பாடிய வாங்குவோம் அரசியல் மிக்ஸ் பண்ணாதீங்க வருது இல்லை சார் எந்த தொடர்கொலை சார் இது பதிமூணு பேரை எடப்பாடி பழனிசாமி சுட்டுட்டு டிவியில் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லலையா நாலஞ்சு பேரை வந்து தனிப்படை தேடிட்டு இருக்கு மேபி இன்னைக்குள்ள அரஸ்ட் ஆயிடுவாங்க எல்லாருமே எல்லாம் சொத்துக்காக தான் நடந்திருக்கு போல அந்த ஒர்க் போர்டு ப்ராப்பர்ட்டிக்காக தான் நடந்தது கன்ஃபர்ஸ் வாங்கணும் முப்பத்தாயிரத்தினால கோடியில போயிருக்கும் ஆமா இவங்கள்ட்ட கன்ஃபர்ஸ் வாங்கணும் கன்ஃபர்ஸ் வாங்கின பிறகுதான் முழு உரம் தெரியும் ஆனா மற்ற ஏனைய இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய கட்சிகள் அவருக்கு ஆதரவா நிக்கலங்கிறது கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்

கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலி நம்முடன் இருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழிவந்தன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் நெல்லை ஜாயிர் ஹூசின் வழக்கு இன்றைக்கி பெருசாக போயிட்டு இருக்கு என்ன சொல்லப்போனால் இன்னைக்கு சட்டமன்றமே அதாவது தோழமை கட்சிகளே இன்னைக்கு சட்டம் சட்டமன்ற கெட்டுப்பச்சு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு மாறி போயிருக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதெல்லாம் அவர் அன்னார பிரிந்து வாழும் குடும்பத்தோட ஆழ்ந்த இரங்களையும் அனுதாபங்களையும் நம் தொலைக்காட்சி சார்பாகவும் என் சார்பாகவும் நேர்கள் சார்பாகவும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் தப்பான விஷயம் அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டு நிச்சயமா ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது யாரு கொலை செய்யப்பட்டாலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்னுடைய கருத்து பட் ஜாக வெளியிட்டிருக்காரு போலீஸ் மேன் அவர் முதலமைச்சருக்கு எஸ்கார்டா இருந்திருக்காரு கலைஞருக்கு விருப்ப ஓய்வு பெற்று போயிருக்காரு அவரு போய் சமூக சேவையெல்லாம் நிறைய செஞ்சிருக்காரு அந்த ஊர்ல நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு இந்த வக்போர்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒக்போர்டு வந்து நம்ம கோயிலுக்கு ஏனாமா சொத்து எழுதி கொடுக்குறோம்னா அந்த மாதிரி யாரும் எழுதி கொடுத்தா அதை நிர்வகிக்கிறதுலாம் கவர்மெண்ட் தான் பார்த்தா இவர் வந்து ஒக்போர்டு இடத்த வந்து தௌஃபிக் அப்படிங்கிறவர் வந்து அவர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய போனதாகவும் அதற்கு எதிர்த்து ஒரு வழக்கெல்லாம் நடத்தியிருக்காரு யார் ஜாகூர் ஹீசேன் வழக்கெல்லாம் நடத்தியிருக்காரு வழக்கு போயிட்டு இருந்திருக்கு இடையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு போலீஸ்காரவர்கள் இவர் மேலே தவறாக நடந்திருக்காங்க அந்த தௌஃபிக்கை வச்சு எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போட்டிருக்காங்க ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து மதம் மாறிவிட்டாலே அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி மதம் மாறிட்டார் அவர் மதம் மாறிட்டாலே பேக்வேர்டு கம்யூனிட்டியாக வந்துடுவாங்க ஆமாம் அவங்க எஸ்சியில் வரமாட்டாங்க ஆனால் அவர் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வச்சு போட்டிருக்காங்க போலீஸ் முற்றிலும் வந்து அந்த செந்தில்குமார் ஏசி செந்தில்குமார் கோபாலகிருஷ்ணனும் ஜாகூரீசேனுக்கு ஆதரவாக செயல்படலை அவங்க வந்து குற்றநடத்தை உள்ளவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க இந்த பிரச்சனை அப்படியே போயிட்டே இருந்திருக்கு இவர் ஒரு வீடியோவும் வெளியிடுறாரு கொல்ல போறாங்க எப்படிதான் நான் சாவதான் போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ரொம்ப எலாபரேட்டடா அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நிமிடங்கள் காணையான சொல்லிட்டாரு எல்லாத்தையும் கன்ஃபோஸ் பண்றாரு இந்த வயல் நான் கொலை செய்யப்பட போறேன் அப்படின்னு அதுக்கு பிறகு போது காவல்துறை கொஞ்சம் உசாராக இருந்திருக்கலாம் எல்லாத்தையும் விட எனக்கு பெரிய ஒருத்தர்னா இது ரம்ஜான் மாதம் ஆமா நோம்பு அவங்களுக்கு நோன்பு இருக்கிற காலம் அது ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப வீக்காக இருப்பாங்க பகல் ஃபுல்லாக எச்சி கூட முழுகாமல் எச்சு துப்பிட்டு நைட்டு ஆறு மணிக்கு மேலே சாப்பிட்டு காலையில் ஆறு மணிக்கு உள்ளே சாப்பிட்டுட்டு வர்றவங்க பகல் ஃபுல்லாக இந்த வெயில் காலங்கள்ல ரொம்ப டயர்டாக இருப்பாங்க மார்னிங் போய் ஒரு பள்ளியாசல் போய் தொழுதுட்டு வர்றவங்களை கொலை பண்றதுங்கிறதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியும் நோ குட் அது ஒரு நல்ல ஐடியாலஜியே கிடையாது எங்களை கொலை பண்ணாலும் தப்பு ஒரு கோயிலுக்கு போய்ட்டு வர்றவங்கள கொலை பண்ணால் எப்படி அது சரியான விஷயம் இல்லை கொலப்பண்ண முடியாச்சு சார் அப்புறம் கோயிலு போய்ட்டு வந்தோம்னா இங்கே போட்டு வந்தானா அதானே அவர்களுடைய இது ஸ்டாண்ட் சென்னையில் கூட நாகாரம்மன் கோயில் வாசல்லே வச்சு மாட்டுற ஆமாம் கோட்டுபுரத்தில் கோட்டுரபுரத்தில் ரெண்டு பேர் அதில் ஒரு ஆளு மாட்டுறதுக்கே சம்மந்தம் இல்லாத கோயிலில் வாசலில் தண்ணியை ஊற்றி அலசுறாங்க யாருக்குமே இறையச்சம் அப்படின்னு இல்லைன்னா எப்படி யாருக்காவது ஒரு அச்சம் வேணும் இல்லை அது இஸ்லாமியர்கள் இறையச்சம் அதிகம் உள்ளவர்கள் நோன்பண்ணா நோம்பாக தான் இருப்பாங்க அப்போ இவர் குலப்பண்ணு இருக்கார் ரெண்டாவது எனக்கு இன்னொரு இதில் கேள்வி என்னென்னா இவ்வளோ நாள் இவர் ஃபைட் பண்ணிட்டுருக்கார் இந்த பக்போர்டு இடத்தை வந்து முப்பத்தாறு சென்ட் நினைக்கிறேன் முப்பத்தாறு சென்ட் அது கோடிகளில் தான் வெலை போயிருக்கும் ஆனால் அந்த ஜமாத்தோ அந்த சம்மந்தப்பட்டவர்களோ இவர் பின்னாடி யாருமே நிற்கலை இவர் தான் முத்தாலி முத்தாலெலாம் தெரியல எலெக்ஷன் வச்சு தான் வருவாங்க இவர் இவர் இந்த குடும்பம் இவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு இவர் தான் அதை நிர்வகிக்கிறவர் யார் ஜாகூரூசியன் ஸோ அந்த இடத்துக்கு மீட்க வேண்டிய போராட்டம் இவருடையது ஆனால் மற்ற ஏனைய இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய கட்சிகள் அவருக்கு ஆதரவாக நிற்கலைங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம் இதில் காவல்துறையோட தோல்வின்னு எடுத்துக்கலாமே எப்படி சார் காவல்துறை எல்லா அதாவது எல்லாத்துறையிலையும் தவறான ஆள்கள் இருக்கிறாங்க இல்லைன்னா சொல்ல முடியாது நம்ம அப்படிலாம் ஆகலாம் யாரையும் இல்லை எல்லாமே அன்றர் வசஸ் எனக்கு எதிர்கட்சியாக தானே சொல்கிறேங்க சட்டம் ஒன்று கெட்டு போச்சு காவல்துறை வைத்திருக்கிறது திரு முதல்வர்கள் என்ன சொல்லணும் இதுதான் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க அதாவது ஒரு மாஸ் பாப்புலேஷனுக்கும் வர்சஸ் கவர்மெண்ட்டு தான் சட்டம் ஒழுங்கு லா அண்ட் ஆர்டர் இதை பொறுத்தவரை காவல்துறை தவறு செய்திருக்கு நம்ம மறுக்கவே இல்லை ஆனாலும் இதை வச்சு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறது சும்மா ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு மேலே வந்து ஏதாவது ஒரு தவறான குற்றச்சாட்டை சொல்கிற நோக்கத்தில் தான் நான் பார்க்குறேன் ஏன் இதே ஏடிஎம்கே பேரில் சாத்தாங்குளத்தில் பெனிக் ஜெயராஜ் அடிச்சே கொள்ளலையா ஸ்டேஷனில் வச்சு அப்போ சட்டம் ஒழுங்கு எங்கே போச்சு காவல்துறை உலகத்தில் அடிச்சுட்டு போய் வச்சு காவல்துறையே அடித்து கொள்ளலையான்னு கேட்குறேன் பெனிக் ஜெயராஜ் அப்பா பிள்ளை ரெண்டு பேர் தூத்துக்குடி இப்போ இந்த வழக்கோட வாதம் என்னன்னா ஒரு வீடியோ வெளியிட்ருக்காரு நான் எப்படி சாக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அது கொடுத்ததுக்கப்புறம் ஏன் காவல்துறை ஸ்டெப் எடுக்கல அதை காவல் அதை காவல்துறை ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஏசி செந்தில் குமார் மற்றும் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க பட் இதெல்லாம் பத்தாது போலீஸ் வந்து ஸ்டாக் குட் நோ கு அந்த கொலைக்கு போலீஸும் உடனே இருந்திருக்கா எப்படி சார் எடுத்துக்கலாம் காவல்துறையை தவறாக பேசல பட் இருந்தாலும் வெட்ட ஒடிச்சால் நமக்கு தெரியுது இல்லை இது எல்லாரும் நீ பேசும்போது ஆயிடுச்சு இல்லை நம்ம வந்து நான் எந்த சூழ்நிலையும் காவல்துறையை தப்பாக பேச மாட்டேன் எந்த காலத்துலயும் நம்மளே அப்படிதான் எந்த இதை நம்ம காலத்துக்கு ஆதரவா தான் பேசுவோம் யாரோ ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுட்டாங்கிறது ஒட்டுமொத்த ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம தப்பு சொல்லப்படாது உயிரை விட்டு வேலை பார்க்குற எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளவு பேர் பண்ணியில் இருக்கணும் உயிரை விடுறாங்க நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க நம்ம இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை ஆனா ஒரு அசன் கமிஷனர் இந்த மாதிரி இருந்திருக்க கூடாது குமார் அப்படி இருந்திருக்க கூடாது இவர் மேலே எஸ்சிஐசி ஆக்ட் போட்டு எப்படி போடுவீங்க அதுக்கு ஒரு பேரம் பேசிருக்காங்க இவர்ட்ட ஆமா காசு கொடுங்க அந்த வழக்கு எடுத்துறேன்னு இவர் ஒரு போராளியாகவே வாழ்ந்திருக்காரு சாகுர் உண்மையில் அவர் மேலே ரொம்ப பெருமை அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட மரியாதையை அதிகரிச்சிருக்கு போகிறாலே வாங்குறாரு எல்லாம் காசு தர முடியாது நான் அவரோட ஏழை பிள்ளைங்களுக்கு காசு கொடுத்துட்டு போகிறேன் ஒன்று டைம் நான் காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு மேலும் மேலும் காவல்துறை இவர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க வழக்கு போடுறது மிரட்டுறது ஊட்டுறது இவர் மேலே திரும்ப வழக்கு வழக்கு போடுறது எல்லாம் பண்ணியிருக்காங்க நான் மறுக்கலை ரொம்ப தப்பு காவல்துறை பண்ணது பக்கா அயோக்கியத்தனம் ஒரு உயிர் இப்போ எப்படி உயிரை திருப்பி கொடுக்குறது சாத்தாங்குளத்தில் பண்ணது எப்படி அயோக்கியத்தனமோ அதுமாரி இதுவும் ஒரு அயோக்கியத்தனம் தான் கண்டிப்பாக கடமையை செய்கிறோம்னு சொல்லி அடிச்சே கொண்டான் சாத்தாங்குளத்தில் இவன் கடமையை செய்யாமல் ஒதுங்கி நின்னா ரெண்டு ஒன்று தானே சா ஓட்ட நினச்சி ஒதுங்கி நின்னாங்க ஒதுங்கி நின்னாங்க நாங்கள் அவ்வளோ வான்மன்னு உள்ள எதிர்த்திறப்பு மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்களும் ரிமாண்ட் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனை வரும்மா தௌஃபிக் மேலே ஒரு சிஎஸ்ஆர் போட்டாங்க இவர் கொடுத்த கம்ப்ளைண்டில் அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு தௌஃபிக் மேலேயும் கோர்ட்டு ஜெயிலுக்கு தாட்டி இருந்தாக்க இந்த பிரச்சனை வந்திருக்குமா கண்டிப்பா எவ்வளவுதாங்க காவல்துறைக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறது அவங்களுக்கு நம்ம தோழமையா அவங்கள இறங்கி இறங்கி தான் நம்ம அவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்தா காவல்துறை அதிகம் நேர்மையாகவும் நல்ல அந்த ஆம்ஸ்டாங் குலை வழக்கெல்லாம் எத்தனை பேரை பிடிச்சிருக்காங்க ஒரு நாலு கமிஷனர் அருண் ஓட உடலே மெட்ராஸே தெரிக்க விடல நாலா பக்கம் இல்லை ஏ பிளஸ் அக்யூஸ்லாம் அரெஸ்ட் பண்ணி செதிரி ஓடுறாங்க இன்றைக்கி எவ்வளவு வருஷத்து அக்யூஸ்லாம் போய் வந்தாங்க தெரியுமா இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி அப்ஸ்காண்டானவெல்லாம் தூக்கி போய் கொண்டு வந்துட்டாங்க ஒரு செக் கேஸில் அப்ஸ்காண்டான வரைக்கும் சென்னையில தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க போய் எங்க எங்க இருக்காங்களோ தனிப்படை அமைச்சு தூக்கிட்டு வர்றாங்க இதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம் பாராட்டுறோம் இப்போ இன்டையர் சென்னை வந்து கொலை நடந்திருக்கலாம் அம்மா ஆனாலும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டு ஏ ப்ளஸ் ரவுடீஸ் எல்லாம் எங்கே இருக்காங்க ஒன்றும் ஜெயிலில் இருக்காங்க இல்லை வாய்தா குழுவாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அதை ரெடி பண்ணிவிட்டார்ல எல்லாரும் அதை செய்யணும் தானே எல்லா காவல்துறைக்கும் ஆனால் இந்த நெல்லை மாவட்டத்தை பொறுத்தளவு இன்றைக்கும் பதட்டமான ஒரு சூழ்நிலையாகவும் இருக்குது சார் என்ன சார் காரணம் அந்த அந்த மாவட்டத்தில் ஒரு நான் கேடுங்க அதெல்லாம் பார்த்துட்டுருக்கு சாப்பா கேடுதான் அது உன்னையே சாதிக்காக கொலை நடக்குது பார்த்தோம் ரீசெண்டாக வரையும் பார்த்தோம் ஓட்டுக்கு வந்துட்டு போனவங்களே குளம் பண்ணாங்க கோவையிலோட ஒரு ஆசிரியரை வந்து கொளுத்தி அப்படியே கொண்டு சார் இல்லை அது ஃபேமிலி டிஸ்பியூட் அது இல்லை நான் என்ன ஃபேமிலி டிஸ்பியூட்டாகவே இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயத்த நான் சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் கடமைப்படுறேன் எல்லாத்துக்கும் மரணத்தை பனிஷ்மெண்ட்டாக நம்மளே கொடுக்கணுங்கிற முடிவெடுத்துட்டா அப்புறம் எல்லாேருக்கும் ஒன்றுக்க வேண்டியது தான் நிறையா நிறையா சுடுகடாயிடும் நாடு ஆமாம் அப்புறம் சட்டம் எதுக்கு நீதிமன்றம் எதுக்கு மரணம் என்பது ஒரு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன் தூக்கு தரணுங்கிறாங்க அதுவே பனிஷ்மெண்ட்டு கிடையாது மரணம் ஆல்வேஸ் அல்டிமேட் தான் எல்லாரோட கோல் அது தானே நீங்கள் நான் எல்லாரையும் இங்கே சாவ போகிறோம் அது மாற்றமே இல்லை அது எப்படி பனிஷ்மெண்ட்டாக இருக்க முடியும் பனிஷ்மெண்ட்டுங்கிறது இம்ப்ரீஸ்மெண்ட் தான் பனிஷ்மெண்ட் சாக வரை நான் ஜெயிலில் கிடந்து தொல்லப்படணும் துன்பப்படணும் அதுதான் தண்டனை ஆனால் பார்க்குற மக்கள் ஒரே நாளில் தூக்கில் தூக்கம் எப்படி தண்டனையாகும் ஆமாம் பனிஷ்மெண்ட் கொடுங்க லைஃப் இம்பிரீஸ்மெண்ட் கொடுங்க குடும்பத்தை விட்டு அவளை பிரித்து வைங்க குடும்பமும் வேதனைப்படட்டும் அவனும் வேதனைப்படட்டும் நேற்ற நம்ம செஞ்ச தப்புக்காண்டி ஜெயிலில் இருக்கணும் உணரணும் தூக்கு உடனே முடிஞ்சு போவோம் உயிர் போயிடும் உயிர் போயிட்டால் என்ன இருக்குது ஒன்றுமே இல்லை அதனால் இந்த ஒரு அதிகாரத்தை யார் கொடுத்தது ஒரு இடத்துக்காண்டி ஒருத்தரை கொலை பண்ணுவீங்களா அறுபது வயசு சீனியர் சிட்டிசன் இல்லையா அவர் கொலை பண்ணுவீங்களா அவருடைய இடத்துக்காண்டி அப்படி தான் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் ஒரு கல்குவாரிக்கு எதிராக வழக்கு போட்டு நடத்திட்டு இருந்தவரை அவரை அவர் லாரியை விட்டு போராட்டம் விட்டு அடிக்கிறாங்க ஆமாம் அப்புறம் தான் தெரிய வருது அதுக்கு ம அது ஆக்சிடெண்ட் கிடையாது அப்படின்னு பார்த்து இப்போ இந்த பொண்ணு இப்போ சாகிதரோட டாக்டர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா எங்கள் அப்பா இவ்வளோ நாளாக போராடிட்டு இருந்தாங்கன்னு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க ஏடிஜிபி வரட்டும் வந்த பிறகு தான் நாங்கள் பாடியை வாங்குவோம் நீங்கள் வந்து சி சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சிபிஐக்கு டேரெக்டாக மாற்ற மாட்டாங்க சிபிசிஐடிக்கு ஆமாம் முதல்ல வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சுட்டு சிபிசிஐடி ஹேண்டோவர் பண்ணி சிபிஐக்கு போவோம் சாத்தாங்கோம் வழக்கே சிபிஐல தானே இருக்குது சிபிஐக்கெல்லாம் போக வேண்டாம் அங்கே போய் சும்மா கிடக்கு சாத்தாங்கூர் வழக்கு சும்மா தான் கிடக்கு சிறிதா ஒரு ஜெயலலிதாவோட பங்களாவில் ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா பணம் இருந்த கண்டெய்னர் அது சும்மா தான் கிடக்கு ரயிலில் செல்லாத படத்தை ட்ரில் போட்டு எடுத்தாங்கள அது சும்மா தான் கிடக்கு அமைச்சர் கே சகோதர நேருடைய ராமஜெயன் கொலை வழக்கு சும்மா தான் கிடக்கு சிபிஐ போய் தான் கிடக்கு ஆமாம் ஆனால் அதெல்லாம் வேண்டாம் தமிழ்நாடு போலீஸே பிடிச்சிருவாங்க பக்காவா நல்ல காவலர்கள் நிறைய பேர் இருக்காங்க நிறையா ஆனால் இது மாதிரி சம்பவம் பல கேள்விகள் எழுப்புதில்ல சார் தமிழ்நாடு காவல்துறை மீது ரொம்ப தப்பு தான் ரொம்ப பெரிய தப்பு என்ன தான் சஸ்பெண்ட் பண்ணாலும் என்ன தான் நம்ம பதவியிலேருந்து தூக்கி வச்சிருந்தாலுமே பேசிருக்கார் சார் அதெல்லாம் இது வந்து வீடியோ போயிட்டாருக்கும் தெரிஞ்சு இவர் சிவிலியனே கிடையாது இவரே ஒரு போலீஸ் மேன் ஆமா அவருக்கே கொஞ்சம் சட்டத்திட்டம்லாம் எஸ்ஐ கேடர்லேருந்து ரிட்டையர் ஆனவர் அவருக்கே சட்ட தெரியும் தெரியும் சாமானியன் எப்படி வாழ முடியும் எப்படி காமன் இருக்காங்களா அவங்க எப்படி போயிட்டு நம்மளோட பிரச்சனைகளை சொல்ல முடியும் எங்க நான் ஐயா எம் ராதாவோட வரிகள் ஒன்று சொல்கிறேன் நாட்டில் நல்லது சொல்கிறதே நாலு பேர் தான்டா இருக்கா அவனையும் அடித்து கொண்டு போடுங்க அதை விட்டு தான் நாகரிகம் வளர்றதில்லை நல்ல புத்தியும் வளர்கிறது இல்லை பாருங்கள் கருத்து சொல்கிறவங்க சமூக ஆர்வலர்கள் நாட்டில் நடக்கிற அவலங்களை எடுத்து கொஞ்ச கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம் எல்லாரெல்லாம் பேசுறது இல்லை இந்த மாதிரி விஷயங்கள அப்புறம் என்ன அப்புறம் நம்ம மாதிரி ஆளையும் கொண்டு தொலைச்சுவிட்டா அப்புறம் யார் தான் பேசுவா ஏழைகளின் குரலா ஒடுக்கப்பட்ட குரலா சாமானியின் குரலா பிற்படுத்தப்பட்ட குரலா நசுக்கப்பட்ட குரலா யார் இங்கே பேசுறது பூமைகளின் நாயகனாக நம்ம பேசுகிறோங்க எவ்வளோ குரல்கள் குரலற்றவனின் குரலாக இருக்கிறது கண்டிப்பா இந்த எதிரி வெறும் வாயில் அவளு போட்ட மாதிரி போச்சா இவங்க அரசியல் பண்றாங்க நிறையாளர் இவங்க கதையெல்லாம் பேசாதீங்க அரசியல் எல்லாம் மிக்ஸ் பண்ணாதீங்க இல்ல தொடர் கொலையா இல்ல சார் என்ன தொடர் சார் சார் இது பேசலைட்ல பதிமூணு பேர் எடப்பாடி பழனிசாமி சுட்டுட்டு டிவியில பத்தஞ்சிட்டுன்னு சொல்லலையா சொந்த நாட்டு மக்களை காக்கா கூறி சொல்ற மாதிரி சொல்லலையா அவரு சரியா அது ஸ்டெர்லைட் சரியா இல்ல அது சரின்னு சொல்ல வரல சாத்தாங்குளம் சரியா தவறு அதெல்லாம் ஜெயலலிதா கைதான கைதான போது தருமபுரியில் மூணு பேர் பஸ்ல வச்சு எரிச்சு கொண்டாங்களே கோவை வேளாண் கல்லூரி மாணவிகள் அது சரியா கோகுல்ராஜ் ஆணவ கொலை சரியா சங்கர் ஆணவ கொலை சரியா இளவரசன் படுகொலை எல்லாம் இதெல்லாம் எல்லாம் அவங்க பெரியலாம் நடந்துச்சு அதுக்காண்டி ஏதோ ஒரு விஷயம் மாட்டிச்சிக்கிறதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த ஒரு அரசு இயந்திரத்தை குறை சொல்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன் கவுர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து குறை சொல்கிறதுக்கு யாருக்கும் இங்கே தகுதி கிடையாது ரைட்டுங்களா இப்போ சீமான் பேசுகிறாரு சட்டமன்றத்தில் அவரோட மாவட்ட செயலர் புதுக்கோட்டையில் கொலை செய்யப்பட்டாரேன் இடையே பிரியில் என்னாச்சு அது வழக்கு என்னாச்சு நிறுத்து போச்சு என்னாச்சு இவர் என்ன செஞ்சார் அதுக்கு முன்னெடுப்பு சும்மா எல்லாம் எரியறி வீட்டில் பிடிக்கிறதுலாம் லாபம் நெருப்புல குளிர்காயிருதுன்னு சொல்லுவாங்கள்ல அதெல்லாம் தவறான ஸ்டாண்டு இதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் இதுல சார் இப்போ அப்பா அவ்வளோ பிரச்சனை இருக்காருன்னு அந்த மகளுக்கு மகனுக்கு தெரியாதான் எப்படியும் அவரே சொல்கிறாரு கண்டிப்பாக நான் கொல்ல போறேன் சொல்கிறாரு அப்போ அலாட்டாக இருக்கலாமே அது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு போலீஸ் பாட்ட முடியாது அது புரியும் இல்லை உங்களுக்கு அது நல்லா புரியும் எனக்கான பிரச்சனைகள் இவ்வளோ பிரச்சனை வந்துருக்குல்ல எனக்கான பிரச்சனைகள் என்னென்னு எனக்கு தெரியும் நான் அதுலேருந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருந்துக்கணுமோ அவ்வளோ பாதுகாப்பாக நான் இருந்துக்கணும் ஆனால் அவர் அறுபது வயசு மூத்தவர் நம்ம அப்பா வயசில் உள்ளவர் அவரை போய் கொள்ளுவ ஒரு இடத்துக்காண்டிங்கிறது வந்து நியாயம் இல்லாத விஷயம் அறம் இல்லாத விஷயம் இது வந்து ஹராம் தான் இது பாவம் தான் இது நோன்பு காலத்தில் ஒருத்தனை கொலை பண்ணுறது பாவம் அது அதுதான் செஞ்சுருக்குறாங்க செஞ்சவளோ வேற ஆள் இல்லை அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே அதுக்கு எந் இது வரைக்கும் இவ்வளோ ஒரு ஆள் ஏன் எந்த ஜமாத்தா அவருக்கா குரல் கொடுக்கல கண்டிப்பாக அவர் ஒன்று அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இடத்துக்கு போட்டி போடல நெறியாளரு சொந்த சொத்து சண்டை கிடையாது இது அரசாங்க இடத்துடைய சொத்து அதை ஒரு தனிநபர் வந்து ஆக்கிரமிக்க போகிறாருன்னு சொல்லி வழக்கு போட்டு ஜெயிச்சிருக்காரு அப்போ இவரை கொண்டாடியில் இருக்கணும் அந்த பள்ளிவாசல் ஏன் அவர் பின்னாடி நிற்கலை கேள்வி எல்லாமே எதிர்பார்க்கிறாங்க இவர் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க ஒன்றே இவர் சொல்கிற விஷயங்கள் தவறாக இருக்கணும் இல்லை நாட்டில் சமூகத்துக்கு நல்லது செய்கிறோன்னு யாருக்கும் பிடிக்காமல் போயிருக்கணும் ரெண்டே ஆஸ்பெக்ட் தான் இருக்குது நாட்டில் நல்லது செய்கிறது கொஞ்சம் பேர் தாங்க இருக்கான் அவனையும் சொல்றது காலி பண்ணிட்டா அப்புறம் என்ன தான் இருக்கும் நாடு எவ்வளவு பெரிய புரூட்டல் மாற்றத்திலே மூஞ்சே இல்லைங்க பா இதுக்கு மேலே உருவமே இல்லை அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா இல்லை பாக்குறதுக்கெல்லாம் ஒன்ம பாருங்க ஆமா ரொம்ப மன வலிமை குறைவா உள்ளவங்க பாக்காதீங்க அந்த புகைப்படத்தை அவ்வளோ மோசமா இருக்குது முகமே இல்லை ஒரு ராடா நடிச்சாலே செத்து போயிருப்பாரு அவரை போட்டு அந்த வெட்டு வெட்டியிருக்காங்க எவ்வளவு இருந்திருக்கும் அவர் ஒண்ணு அணியா படமா நடிச்சிருப்பாரா நம்ம விலப்போணி போட்டுருவாங்க அப்படின்னா தொழுதுட்டு வர்றாரு காலையில காலையை தொழுதலை அவர் உழுது வெட்டுறாங்க யாருமே இந்த சம்மந்தமாக யாருமே வாய்த்தவர்கள் நெறியாளரை எல்லோரும் என்ன செய்கிறாங்க அரசியல் காட்சி பொருளாக அதை மாற்றுறாங்க ஏன்னா டிஎம்கேவோட கூட்டணி கட்சியில் பார்வையாளர்கள் சொல்கிறேன் நான் பாலிடிக்ஸ் பேசலை பட் நடக்கிறத சொல்கிறேன் டிஎம்கே கூட்டணி கட்சியில் வந்து ஃபுல்லாகவே இஸ்லாமிய அமைப்புகள் கட்சிகள் இருக்கிறாங்க அதுக்காக வேண்டியது ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றுறாங்க பேசு பொருளாக மாற்றி அதை கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி இதை தூத்துறது வாடுறது இந்த கண்டிஷனில் போய் நிற்கிறாங்க உடனே ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க நெறியாளரை செந்தில்குமார் ஏசி செந்தில்குமார் கோபாலகிருஷ்ணன் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அதுதான் பண்ணவும் முடியும் அதுக்கு மேலே உள்ளவங்களும் சஸ்பெண்ட் பண்ண முடியாது கண்டிப்பாக எஸ்பி கேடரில் நம்ம பண்ண முடியாது தமிழ்நாடு அரசு பண்ண முடியாது ட்ரான்ஸ்ஃபர் தான் போடலாம் அதுவே பாதி பேருக்கு தெரியல எஸ்பி கலெக்டர் இவங்களெல்லாம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் தான் போடலாம் சஸ்பெண்ட் பண்ண முடியாது இப்போ இந்த வழக்கில் வந்து காவல்துறை வந்து மேலதிகாரிகள் அதிகாரிகள் வந்து ஒரு இரண்டு பேர் முதற்கட்டமாக நேற்று கைது பண்ணாங்க அது ரெண்டு பேரும் கைது பண்ணதில் ஒரு ஆள் முஸ்லீமு ஒரு ஆள் இந்து மேற்கொண்டு இன்னும் ஒரு நாலு அஞ்சு பேரை வந்து தனிப்படை தேடிகிட்டு இருக்கேன் மேபி இன்றைக்குள்ளே அரெஸ்ட் ஆகிடுவாங்க எல்லாேருமே வழக்கில் இல்லாட்டி வேறு வழியில் தான் ஆகணும் எவ்வளோ நாள் தான் நீங்கள் தப்பிக்க முடியும் ஒரு மூணு பேர் சரண்ட்ராகிருக்காங்க வேறு இந்த வழக்கில் சென்னை திருநெல்வேலி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு தெரியல சரண்டர் ஆகியிருக்காங்க ஸோ பொதுமசாரணை நடைபெற்று கொண்டு முழு விசாரணை வரட்டும் எல்லாம் சொத்துக்காக தான் நடந்திருக்கு போல அந்த ஒர்க்போர்டு பிரச்சனை ப்ராப்பர்ட்டிக்கு தான் நடந்தது முப்பத்தாறு சென்ட் கன்ஃபர்ஸ் வாங்கணும் முப்பத்தாறு சென்ட்னாலே கோடியில் போயிருக்கோம் ஆமாம் இவங்கள்ட்ட கன்ஃபர்ஸ் வாங்கணும் கன்ஃபர்ஸ் வாங்கின பிறகு தான் முழு உரம் தெரியும் யார் திட்டம் தெட்டியது யார் இதுக்கெல்லாம் ஆயுதம் சப்ளை வெப்பன் சப்ளை எல்லாம் யார் இதுங்கிறது எல்லாம் விசாரிக்கணும்ல சார் முடிஞ்ச பிறகு தெளிவாக பேசுவோம் கண்டிப்பாக சார் மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம் மிக்க நன்றி கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்